KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
ரஷ்யாவில் பளுதூக்கும் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்ற திருவண்ணாமலை வீராங்கனைக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்யாவில் நடந்த உலக பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் பகுதியைச் சேர்ந்த கஸ்தூரி ஜூனியர் பிரிவில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். மேலும் உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றார். சென்னை விமான நிலையத்தில் கஸ்தூரிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கூலி வேலை செய்யும் தனது தாய் அதிக எடைகளை தூக்குவதை பார்த்து வளர்ந்ததை தானும் பளு தூக்கும் போட்டியில் கலந்து கொள்வதற்கான உந்துகோலாய் அமைந்ததாய் கஸ்தூரி கூறியது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஸ்குவாட் போய் பண்ணுறேன். ஆக்சுவலி ரொம்பவே பயந்துட்டேன், என்னடா இது இவ்வளோ 5 பேர் இருக்காங்களே, எல்லாரும் பார்த்து அங்கே ரஷ்யா வேறையா, நிறைய பேர்லாம் பயங்கரமாக போட்டாங்க. நான் போய் என்னுடைய பெஸ்ட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி என் பெஸ்ட்டை நான் போய் கொடுத்தேன். அதில் வந்து ஓவரால் பண்ண சொல்ல நான் பாடி வெயிட்டும் லெஸ் 42 kg இருந்திருக்கு. ஸோ வெயிட் வந்து லிஃப்ட் அதிகமாக தூக்கியிருக்கேன்ட்டு ஃபஸ்ட் ப்ளேஸ் கொடுத்தாங்க. அது இல்லாமல் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புன்னு சொல்லி ஒரு அவார்டும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது IPF வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம் சார். பவர் லிஃப்டிங்கு கொஞ்சம் வெளியில் தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும் சார். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கொஞ்சம் பப்ளிஷிங் பண்ணலாம் சார். ஆக்சுவலாக அது எங்கள் அம்மா உழைப்பு தான் சார். எங்கள் அம்மா வந்து கூலி வேலைக்கு தான் செய்கிறாங்க. அவங்க வந்து வெயிட் தூக்குறாங்க. ஸோ நானும் வந்து இங்கே எங்கள் அம்மா இவ்வளோ வயசு ஆகுது வெயிட்டு தூக்குறாங்க, அது நான் தூக்குறேன்னு. இது நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணலாம். கேர்ள்ஸ் டீமில் வந்து ஜாயின் பண்ணி நிறைய பேருக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதில் தான் சார் ஏஷியன் அட்டன் பண்ணணும், இன்டர்நேஷ்னல். ஸோ என் அச்சீவ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும் சார். இதுக்கு எண்டே கிடையாது சார். நான் எப்பயுமே பார்ப்பேன் இன்டர்நேஷ்னல் போகணும் போகணுன்ட்டு. அந்த ஒலிம்பிக் நடந்தது, நான் எப்படியாவது ஒலிம்பிக்கில் போய் மெடல் அடிக்கணும் அப்படிலாம் நிறைய எய்ம் பண்ணேன். அந்த ஒலிம்பிக் மாதிரி தான் இது எனக்கு ஒரு வாய்ப்பாக கிடச்சி நான் எடுத்துகிட்டு போனேன் sir.
KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.